அண்மை செய்தி. மயிலாடுதுறை மாவட்டம் சங்கரன் பந்தல் அருகே தனியார் பள்ளி பேருந்தை வழிமறித்து போதை இளைஞர்கள் அராஜகத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அது தொடர்பான காட்சிகள் தற்போது வெளியாகியிருக்கிறது. கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சுந்தரமூர்த்தி. சுந்தரமூர்த்தி, இப்ப மயிலாடுதுறை பகு பகுதியில பேருந்தோட கண்ணாடியை உடைக்க போதை ஆசாமிகள் முற்பட்ட ஒரு வீடியோ ஒன்று வெளியாகி இருக்கிறது. தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன? அவர்கள் மீது ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா?
வணக்கம் பூர்ணிமா. மயிலாடுதுறை மாவட்டம் பொறையார் காவல் காவல் சரகத்துக்கு உட்பட்ட சங்கரம்பந்தல் அடுத்த அரசலங்குடின்னு ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துக்கு வந்து பள்ளி பள்ளியில இருந்து போற தனியார் பள்ளி மினி பஸ் வந்து மாணவர்களை இறக்கி விடுவதற்காக நேற்று மாலை போயிட்டு இருந்தது. அப்ப வழியில இருந்த மூன்று போதை இளைஞர்கள், போதை ஆசாமிகள் அந்த பேருந்தோட கண்ணாடியை அடிச்சு நொறுக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிருக்காங்க. அந்த மழை பெய்கிற வைப்பர் இருக்குல்ல, அந்த வைப்பரை கையாள இருந்திருக்காங்க. தகாத வார்த்தைகள் பேசிட்டு இருந்திருக்காங்க. இந்த காட்சிகள்லாம் அங்க வேன்ல இருந்த ஒரு காவலாளி எடுத்த ஒரு, அதாவது அந்த பள்ளியோட பராமரிப்பாளர் எடுத்த வீடியோ வந்து தற்போது வைரலா பரவிட்டு இருக்கு. இது தொடர்பாக அந்த பள்ளி நிர்வாகம் வந்து காவல்துறையில புகார் அளிச்சிருக்காங்க. பொறையார் காவல்துறையினர் விசாரணை நடத்திருக்காங்க. அதுல சில தகவல்கள் கிடைச்சிருக்கு. சந்திரபாடிங்கிற ஊர் இருக்கு. அந்த ஊர்ல உள்ள தனியார் பள்ளியில இருந்து எல்கேஜி முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை படிக்கிற மாணவர்கள் இருக்காங்க. இதுல ஒரு இருபத்தஞ்சுக்கு மேற்பட்ட மாணவர்களை ஏற்றுக்கொண்டு அரசங்குடி எடுத்துக்காட்டி எடுத்துக்கிட்டி சாப்பிட்டு போற வழியில மாங்குடிங்கிற இடத்துல இந்த இளைஞர்கள் வந்து வேனை மறைச்சதா தெரிய வருது. அங்க நடு ரோட்ல வந்து ஒரு விவசாயி ஒருத்தர் செல்வராஜன் அவரோட இருசக்கர வாகனம் சாஞ்சி கிடந்திருக்கு. அப்ப மூன்று இளைஞர்கள் போதையில இருந்ததும் அந்த இள போதை இளைஞர்கள்ட்ட செல்வராஜ் போய் கேட்டிருக்காரு, யார் என் வண்டியை தள்ளி விட்டதுன்னு. அந்த சமயம் பார்த்து வேன் வந்திருக்கு. வேன் வந்து ஹார்ன் அடிச்சிருக்காரு, கூட்டமா இருக்கேன்ட்டு. எங்களை பார்த்தா ஹார்ன் அடிக்கிறேன்னு சொல்லி போதையில இந்த இளைஞர்கள் கண்ணாடி அடிச்சு நொறுக்கிறதும் உள்ள இருந்த பள்ளி குழந்தைகள் அலறதும் இந்த வீடியோல தெளிவா இருக்கு. இது சம்பந்தமா காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து எடுத்துக்கிட்டி காளியம்மன் கோயில் பகுதியை சேர்ந்த இளைஞர்கள்னு இதுல தெரிய வருது. இது தொடர்பாக அந்த தலைமறைவான இளைஞர்களை தேடி வராங்க பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சுந்தரமூர்த்தி.